இன்னைக்கு தமிழகம் முழுவதுமே வந்து பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அஜித்குமாரினுடைய வழக்கு தான். எட்டாம் தேதிக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வரும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. சிபிஐக்கு வந்து இன்னைக்கு நீதிமன்றம் மாத்தி இருக்கு. அதுல முக்கியமாக குடும்பத்திற்கு தமிழக அரசு என்ன கொடுத்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியையும் நீதிமன்றம் வச்சிருக்காங்க. ஆஹ் அதுல மதியத்திற்கு மேல் இந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இல்லையா மேம்? என்ன மாதிரியான தீர்ப்புகள் வந்திருக்கு? சிபிஐ இந்த வழக்கை எப்படி கையாள போறாங்க?
வணக்கம் சகோதரி. தமிழ் சகோதரி, ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பதிவு செய்யணும். முதல்ல இது வந்து வந்த போதே அந்த கோர்ட் ஹியரிங்க்கு வருது, விசாரணைக்கு வரும்போதே அந்த மனு த மனு தாக்கல் செஞ்சாங்க இல்லையா, அந்த வழக்கறிஞர்கள் வந்து ரொம்பவே வேதனைப்பட்டாங்க. என்ன விஷயம்னாக்க, அந்த கிராமமே அச்சத்துல இருக்கு. முக்கியமா கவனிக்கணும், அந்த கோயில் அமைந்திருக்கிற பகுதி இருக்கு இல்லையா மடப்புரம், அந்த கிராமத்துல இருக்கிற ஒவ்வொரு மக்களுமே அச்சத்துல இருக்காங்களாம்.
ம் ம்
ஏன்னா தம் மேல விசாரணைக்கு அவங்க அழைக்கிறாங்க இல்லையா, மாவட்ட நீதிபதி அவர்கள் விசாரணை இந்த இதுக்கு முன்னாடி நடந்த ஹியரிங்ல இந்த நீதிமன்றமான உயர் நீதிமன்றமானது மாவட்ட நீதிபதியினுடைய விசாரணைக்கு அனுப்பி வச்சது.
ம்
அதாவது நீதிபதி விசாரணைங்கிறது ரொம்ப ரேரஸ்ட் ரேர் கேஸ்ல தான் நடக்கும்.
கண்டிப்பா.
அப்படின்னாக்க இது எதுக்கு நடந்ததுனாக்க, பொதுமக்களுடைய அழுகை சத்தமும் ஓலம் சத்தமும் ரொம்பவே கேட்டது நீதிமன்றத்திற்கு. அதை பார்த்து தான் அவங்க சுயமோட்டாவா இருந்தாங்க. இதுல வந்து கட்சி ரீதியாவோ இல்ல சிலர் பகமை ரீதியாவோ அந்த மாதிரி தாக்கலே செய்யப்படல.
ம்
மக்களுடைய குடியரசு நாட்டுல மக்களுடைய குரல் அதிகமா ஒலிச்சதுனால இது வந்து மரண மரணம் அல்ல, இது போலீசாரால் கொலை செய்யப்பட்டாங்கிறது தான் அவங்களுடைய கருத்து. அது இதுக்கு ஸ்தாபிதமாயிருக்கு. எப்படின்னாக்க, நீதி அரசருடைய விசாரணையில, மாவட்ட நீதி அரசருடைய விசாரணையில தெள்ள தெளிவாக என்ன சொல்றாரு, மிகவும் கொடுமை துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபைண்டிங். இதுதான் விசாரணையுடைய முக்கியமான தகவல் கொடுத்திருக்கு உயர் நீதிமன்றம் பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு. இதுதான் நம்ம சொல்லணும். ஏன்னா நான் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டியது, அவங்களுக்கான பலனை கொடுக்க வேண்டியதுன்னா காவல்துறை. அந்த காவல்துறை வெறும் மரணம் இல்லைங்கம்மா, துன்புறுத்தப்பட்டு மிகவும் துன்புறுத்தப்பட்டு மரணம் சம்பவித்து கொலை செய்யப்பட்டுள்ளாங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இதுல வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்திருக்காரு மாவட்ட நீதிபதி. அந்த ரிப்போர்ட்ல நாற்பத்தி நாலு வெளிப்புற நாற்பத்தி நாலுக்கும் மேல வெளிப்புற காயங்கள், உள்ள மூளை, லிவரு, அதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ளீனு, அப்புறம் பேங்க்ரியாஸ் எல்லாமே, கிட்னி எல்லாமே சிதைக்கப்பட்டு, ஹார்ட்டும் சிதைக்கப்பட்டுனாக்கா அந்த எந்த அளவுக்கு கொடுமை நடந்திருக்கிறது, தண்ணி கூட கொடுக்காம அவருடைய அடிப்படை உரிமைகள் ரத்து செய்யப்பட்டது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் புள்ளியும் கொண்டு வந்து சேர்த்திருக்காரு மாவட்ட நீதி அரசர். இதுதான் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் இறையாண்மையில கொடுத்திருக்க இருபத்தி ஒன்னாவது பகுதிப்படி ஒருவருக்கு நடப்பதற்கு, சாப்பிடுவதற்கு, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு, சட்ட உதவி பெறுவதற்கு எல்லா அடிப்படை உரிமையும் இருக்கு. அத்தனையும் அதுல நிகழ்வுல ரத்து செய்யப்பட்டிருக்குங்கிறத முக்கியமா தெரிவிக்கிறாரு மாவட்ட நீதியரசர். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை ஃபொரன்சிக் லேப்லேருந்து அவங்க வாங்கியிருக்காங்க. அதை கொண்டு போய் வந்து அவங்க இன்னும் இதுக்கு யார்கிட்ட சேர்க்கல, காவல் ஆய்வாளர்கிட்ட போகலை. அதை உடனடியாக கொண்டு போய் சேர்க்கணுங்கிற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
ம்.
ஏன்னா இந்த ஆய்வாளர் இருக்கு இல்லையா, அவர் தான் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்.
ம்.
அது ஒன்று. இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரை மட்டும் இன்னி வரைக்கும் எந்த நடவடிக்கையும் பாயலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை மனுதாரர் தரப்புலேருந்து வைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் கேட்குறாங்க, இவங்க வந்து இப்போ அரசு தரப்புலேருந்து இன்னைக்கு பந்திக்கு முந்திக்குங்கிற கதை பயா. அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை நாங்கள் அவங்களோட ஜீவோ போட்டுட்டோம், அரசாணை போட்டு சிபிஐக்கு நாங்கள் மாற்றம் தெரிவித்து அது பேப்பர்லேயும் பப்ளிஷ் ஆயிடுச்சு, அதனால நாங்கள் கடமையை செஞ்சு செஞ்சுருக்கிறோம். அது தவிர அவர்களுக்கு நஷ்ட ஈடாக நிலம் ஒரு ஏதோ காட்டு எண்பது கிலோமீட்டர் தள்ளி ஒரு சென்ட் நிலமும் அந்த பாதிக்கப்பட்ட சகோதரர் ஒருத்தருக்கு அரசு பணியும் கொடுத்துருக்காங்க.
ம்.
என்ன அரசு பணி கொடுத்துருக்காங்க கொஞ்சம் கேளுங்க ஐயான்னு சொல்லிட்டு நம்ம மனுதாரர் தரப்புல கேட்கப்பட்டது. என்ன அரசு கொடுத்துருக்காங்கனாக்கா, இந்த பால் சொசைட்டி இருக்கு இல்லையா, பால் நுகர்வோர் சொசைட்டி, அதுல ஒரு பணியை கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அப்ப சொசைட்டிங்கிறது it is not a government job அப்படிங்கிற அரசு வேலை கிடையாதுன்னு சொல்லி மனு தரப்புல மனுதாரர் தரப்புல குரல் எழுப்பப்பட்டது.
கண்டிப்பா.
அப்ப அவங்க அரசு தரப்புல என்ன பதில் சொல்றாங்க, இல்ல இல்ல அந்த சொசைட்டி வந்து பால்வளத்துறை அந்த அமைச்சகத்துக்கு கீழே தான் வருது, அது அரசு தொடர்பு அரசு வேலை தான் அப்படின்னு சொன்னாங்க. அதை ஏற்றுக்கிறதுக்கு இப்போ மனுதாரர் தரப்புல தயாராக இல்லை. ஆனால் நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க இல்லையா ஒரு வேலை, அதை பார்ப்போம், அடுத்து இந்த விசாரணை முடிவு வரைச்ச என்ன வருது பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மனுதாரர் தரப்புல சொன்னாங்க, எங்களுக்கு முக்கியமே சாட்சிகள் மிகவும் துன்புறுத்தப்படுகிறார்கள், அவங்க ஒரு தைரியமா போய் நீதி அரசர்கிட்ட சொல்ல முடியாத நிலையில இருந்து இரண்டு வழக்கறிஞர்கள் மட்டும் கூடவே இருந்து இந்த பணியை செஞ்சிருக்காங்க. அந்த வழக்கறிஞர்களுடைய நிலையும் இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கு, அச்சுறுத்தப்பட்டு அவர்கள் பயத்துக்கு உள்ளாயிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட நீதிமன்றம் மிகவும் கண்டனத்தை படுத்து, ஒரு ஜனநாயக நாட்டுல மக்களுடைய நிலைமை இப்படி இருக்குமே ஆனால் இது மாநில அரசு வந்து சிபிஐ என்கொயரி உள்ள விடக்கூடாது, மாநில சுயாட்சி போயிடும், பெடரலிசம் செட்டப் போயிடும் அப்படி சொல்றதெல்லாம் உச்ச நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்ளல, நான் அது அதனுடைய வழிகாட்டுப்படி நாங்களும் ஏற்றுக்கொள்ளல, நாங்களே சிபிஐ என்கொயரி போடலும் போட்டோம்.
ம்.
ஆனா நீங்க அதுக்கு பந்திக்கு முந்திக்கிறீங்க, நீங்க பண்ணிட்டீங்க, ஆல் ரைட், அது இருக்கட்டும். இன்னொரு பக்கம் இப்ப சாதாரண மக்கள் வந்து கொலை செய்தோ ஒரு குற்றங்கள் புரிந்தாலோ அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுவது இயற்கை. ஆனால் காவல்துறையே இதில் ஈடுபட்டு கொலை செய்தார்கள் என்று கூறியது நீதிமன்றம்.
ம்.
என்ன கொலை செய்திருக்காங்கிறாங்க. அப்ப காவல்துறையை கொலை செய்வதென்றால் அப்ப இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி கேட்கிறாரு. மிகவும் வருந்தத்தக்க போஸ்ட்மார்ட்டத்தை படிக்கவே எங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு கண்ணில் தண்ணி வருங்கிற அளவுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க நீதியரசர்கள், உயர்நீதிமன்ற நீதியரசர்கள். திருப்பி திருப்பி அதையே ரொம்ப நாள் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களால ஜீரணிக்க முடியல இவ்வளவு வந்திருக்கிறத பார்த்தாலும். அது ஒண்ணு. ரெண்டாவது, இதை வந்து நாங்க வெளிப்படையா படிக்க விரும்பல, எங்களுக்கு மனசு க கஷ்டமா இருக்குங்கிறவரை பதிவு வைக்கிறாங்க நீதியரசர்கள். அந்த அளவுக்கு கொடுமையாக்கு தாக்கப்பட்டுள்ளார் என்பது கேட்கறதுக்கே ரொம்ப மனசு வேதனையா இருக்கு எங்களுக்கு. அந்த நிலை கூடவே இருந்த அந்த நவீன்கிறவரை அவருடைய நிலைமை என்ன, அவங்களுக்கெல்லாம் மன பாதிப்பு நிறையா இருக்கும். அவங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த பக்கத்துல இருக்கிற மக்களுக்கும் மன ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்க, அச்சத்துல இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மனோ தத்துவ ரீதியான ஆலோசனையும் சட்ட உதவியும் கொடுக்கப்பட வேண்டும். அவங்களுக்கு மனதைரியத்தை உண்டாக்கணும். அவங்க வந்து ஒரு நேர்மையா வாழ்வதற்கான சூழ்நிலை ஏற்படுத்தணும்னு சொல்லி மனுதாரர் தரப்புல கோரிக்கை வச்சாங்க. அதுக்கு நீதியரசர்கள் நாங்களே அதை தான் சிந்திச்சுட்டு இருக்கோம், என்ன பண்ணலான்ட்டு, உண்மையான நிலைமை. ஆனா இதை வந்து பிரைவேட்டு, அதாவது தனியாட்கள் மனோ ரீதியாக கொடுக்க மாட்டோம், அரசு தரப்புலேருந்து கொடுப்போம், அதுக்கான கடமைகளெல்லாம் செய்ய வேண்டியது அரசினுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் சொல்றாங்க. அதுக்கான வழிகளை தமிழக அரசு ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கொள்கை. அடுத்தது, இவங்க சிபிஐ என்கொயரிக்கு கொடுத்துட்டோம் சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு சாத்தான்குளம் அந்த மேட்டரும் ஸ்டெர்லைட் அதில் நடந்து ஏழு வருஷம் ஆகுது. இன்னும் சிபிஐ வந்து தன்னுடைய சாட்சியத்தை பதிவு செய்யலை, அவங்க விசாரணையே முடிக்கல. அதே மாதிரி சாத்தான்குளமும் மூணு நீதியரசர்களுக்கு கையில் அந்த கேஸ் வந்து மாறி போய் ஒன்றுமே நடக்கலை. அப்போ இது சிபிஐட்ட போகிறது எங்களுக்கு என்ன லாபம் இருக்கு அப்படின்னு சொல்லி மனுதாரர் தரப்புல ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
ம்.
அதற்கு நீதியரசர்கள் நீங்க கவலைப்பட வேண்டாம், நீங்க சொல்றது மாதிரி கேட்குற மாதிரி நாங்க எங்க உயர்நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் இந்த சிபிஐ விசாரணை நடக்கும், அதுக்கும் நாங்க வந்து கால அளவு வைப்போம், இதுக்குள்ள முடிக்கணும்னு சொல்லி அவங்க என்ன சொல்றாங்க, இன்னிலேருந்து நாற்பது நாட்கள் கணக்கு போட்டீங்கன்னாக்க ஆகஸ்ட் இருபது அன்னைக்கு அந்த விசாரணை, குற்ற விசாரணை பத்திரிகை வந்து தாக்கல் பட வேண்டும், charge sheet has to be filed அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு வந்து அரசாங்க தரப்புலையும் நீங்க அதுக்கு ஏற்றுக்கொள்ளதான் வேணும். அதையும் தாண்டி உங்களுக்கு சில பொறுப்புகள் கொடுக்கப்படுகிறது. என்னன்னாக்க ரெண்டு மாவட்டம் வருது அதில், ஒன்று சிவகங்கை மாவட்டம், இன்னொன்று மதுரை மேற்கு. ரெண்டு மாவட்டத்தில் இருக்கிற இந்த ஆட்சியாளர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகள், எஸ்பிடி அந்த லெவலில் நீங்கள் இந்த சிபிஐ குழுவுக்கு எல்லா விதமான வாகனம், அதுக்கான பணிகள் செய்வதற்கான ஸ்டாஃபு, ஊழியர்கள், அவங்களுக்கு என்னென்ன உதவிகள் வர அத்தனையும் நீங்கள் செய்யணும், உங்கள் கடமையிலேருந்து தவறக்கூடாதுங்கிறது ஆர்டரில் போட்டிருக்காங்க.
ம்.
அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், சாட்சிகள்லாம் போகிறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் அச்சுறுத்தப்படுறாங்க இல்லையா, அதுக்கு சொன்னாங்க இவங்களுக்கு பாதுகாப்பு தேவைன்னு.
ம்.
அது பாதுகாப்பு அது வந்து ஒரு இது இருக்குது, ஒரு ஒரு விசாரணை படி ஒரு சட்டம் மாதிரி ஒன்று இருக்குது. அதன்படி அவர்கள் அத்தனை பேருக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது தமிழக அரசினுடைய கண்டிப்பு. அதையும் உயர்நீதிமன்றம் கண்காணிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க அச்சமின்றி தான் மனசுல நேரில் பார்த்ததை பதிவு செய்யணுங்கிறத எங்களுடைய விருப்பம். அதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நாங்கள் பண்ணி தரத்துக்கு உத்தரவிடுவோம், நாங்களும் கண்காணிப்போம், எதுவாக இருந்தாலும் எங்கள்கிட்ட சொல்லலான்ட்டு. ஒரு காலகட்டத்தில் மனுதார தரப்புல சொல்றாங்க, இவங்க அச்சுறுத்தல இன்னைக்கு ஒரு பையன் வந்து ஹாஸ்பிட்டல் ஐசியில இருக்கான், அந்த அளவுக்கு மன டார்ச்சர் இருக்கு. அவங்க மீண்டு வரணும், அதுக்கெல்லாம் அதை மருத்துவ எல்லாத்தையும் நாங்கள் பார்க்கணும். அப்புறம் ஒரு காலகட்டத்தில் அந்த நீதியரசர்கள் தலையிடுறாங்க, குறுக்கிடுறாங்க. சரி, இதெல்லாம் ஆல் ரைட், நீங்கள் வந்து ஒரு நிலம் கொடுத்தீங்கிறீங்க, வேலை கொடுத்தீங்க, அந்த பெற்ற தாய் அந்த தாய்க்கு இழப்பீடு கொடுக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டாங்க.
ம் ம்
அதற்கு கேட்டதற்கு நீங்கள் வியந்து போவீங்க. தமிழக அரசு தமிழக அரசுடைய காவல்துறை ஒரு ஆளை கொலை செய்யுது. ஆனால் தமிழக அரசு வழக்கறிஞர் என்ன சொல்றாரு, எதுக்குங்க நாங்கள் நஷ்ட ஈடு கொடுக்கணும், நான் தான் நிலம் கொடுத்துட்டோம், வீட்டுக்கு பதிலாக வீட்டுக்கு பட்டா கொடுத்துருக்கோம், அப்புறம் ஒரு ஒருத்தருக்கு வேலையும் கொடுத்துட்டு எதுக்கு கொடுக்கணும்?
ம்
அப்போது வெகுண்டு எழுந்தது உயர்நீதிமன்றம்.
ம்
பெற்ற தாயின் மனநிலை என்ன, சாதாரணமாக இறக்கல, நீங்க கொலை பண்ணியிருக்கீங்க, அவர் முன்ன பின்ன அவருக்கு குற்ற பின்னணியே கிடையாது, ஒரு வழக்குகளும் கிடையாது, எஃப்ஐஆரும் போடலை, விசாரணை பண்ணி ஒரு கொலையை பண்ணியிருக்கீங்களே, அந்த பெற்ற தாயினுடைய மனநிலை நினைத்து பாருங்க, அதை எப்படி சொல்லுவீங்க? உயர் உச்ச நீதிமன்றத்தில் வழிகாட்டுதலே இருக்கு, இந்த மாதிரி இதுல வந்து கட்டாயமாக இழப்பீடுகள் கொடுக்கப்படணும்னு, அதான் கட்டாயம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்போ வந்து நாங்கள் அதை அரசு தரப்புல கேட்டு சொல்றோம் அப்படின்னு சொல்லி வாய்தா கேட்குறாங்க. அது கேட்டு சொல்வதற்கு என்ன இருக்கு, முதல்ல இடைக்கால இழப்பீடு கொடுங்க, அதுக்கப்புறம் முதல் இழப்பீடை பற்றி பார்ப்போம், அதுக்கும் தனி மனு போடணும் இல்லை.
ம்
இந்த மாதிரி உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலில் நிறைய வழக்குகள் இருக்கு. உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி உயர்நீதிமன்றம் தாமாக முன் வந்து ஒரு பரிகாரத்தை கொடுப்பதற்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தான் உங்களுக்கு சொல்றோம், அந்த பெத்த தாய்க்கு நீங்க இழப்பீடு கொடுத்தே ஆக வேண்டும், இடைக்கால இழப்பீடு எவ்வளவு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கீங்க சொல்லுங்கன்னு. அப்ப வந்து மனுதாரர் தரப்புல குறிப்பிட்டாங்க, இறந்தவர் மட்டும் இல்ல, இன்னும் மூ நாலு பேர் இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களும் பாதிக்கப்பட்டிருக்க. ஒரு நைட்டு ஃபுல்லா நவீன்கிறவர் கூடவே இருந்திருக்காரு, அந்த வேனுக்குள்ளேயே கூட வச்சு அவங்களையும் அடிச்சிருக்காங்க, அவங்களுக்கும் இன்ஜுரிஸ்லாம் வந்திருக்கு, இப்போ அடி இப்போ காயங்கள் இருக்கு, தலைமுறை ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டதற்கு அவங்களுக்கு எதுக்கு கொடுக்கணுங்கிற மாதிரி அரசு அரசு தரப்புல கேட்டாங்க. இது வந்து உயர்நீதிமன்றம் வெகுண்டு எழுதுது, அது எப்படி சொல்லுவீங்க, அவங்கள எதுக்கு நீங்க டார்ச்சர் பண்ணீங்க?
ம்
நீதி மாவட்ட நீதி அரசருடைய கருத்து துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ள துன்புறுத்தப்பட்டு இருக்கிறார்கள் அனைவரும் அப்படின்னு. காவல்துறையே துன்புறுத்துது, விசாரணைக்கான வழிமுறைகள் இருக்கு இல்லையா, அவங்களுடைய அடிப்படை உரிமையை நீங்க எப்படி ரத்து செஞ்சீங்க அப்படி திருப்பி வெகுண்டு எழுதுறாங்க. ஸோ இதுல எப்படி தமிழக அரசு வந்து ஏதோ ஒப்படைச்சிட்டோ சிபிஐ கொடுத்துட்டு காலத்தை கடத்தி ஓட்டி போயிடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவில் தமிழக அரசுடைய வழக்கறிஞர் சொல்றாரு, இல்ல இல்ல இவங்க அரசியலா பார்க்க பண்ண விரும்புறாங்க, நீங்க பாருங்க இந்த பொதுநல வழக்குல யார் யார் ஃபைல் பண்ணியிருக்காங்க, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி மற்றும் இது இப்போ வந்திருக்க தவெக, இவங்க தான் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம்
அது பண்ணாத பொதுநல வழக்கு யாராக இருந்தாலும் நாங்கள் கேட்போம், இதில் எப்படி நீங்கள் அரசியல் சொல்லுவீங்க, நீங்கள் அரசியல் நாங்கள் அரசியலுக்குள்ள எல்லாம் நாங்கள் உயர்நீதிமன்றம் உள்ளே போகாது, நீங்கள் அரசியல் அரசியல் பண்ணாக்க இல்லை இல்லை இதை வச்சுக்கிட்டு அவங்க வருங்கால தேர்தலில் ஒரு ஆயுதமாக பயன்படுத்த பார்க்குறாங்கன்னு. அப்போதான் அவர் குறிப்பிட்ட நீதிபதிகள் நாங்கள் எதுவும் உள்ளக்குள்ள சொல்ல விரும்பலை, நீங்களும் பின்காலத்தில் என்ன பண்ணீங்க, குடியரசு நாட்டின் எஜமானர்கள் வாக்காளர்கள், நாங்கள் முதல் டாஸ்மாக் கேஸ்லேயே சொல்லியிருக்கோம், இப்பயும் சொல்கிறோம், அவங்களுக்கு தெரியும் யார் அரசியல் பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு. மக்கள் இன்னைக்கு நிம்மதியாக வாழப்பட நீங்களே அடித்து கொலை பண்ணுற அளவுக்கு போயிடுச்சே, நாங்கள் என்ன பண்ணுறது, இது ஜனநாயக நாடு என்ன நாடுன்னு சொல்லி கேட்டார். அவங்களால பதில் சொல்லவே முடியாது அரசு தரப்பால. இல்லை இல்லை அதனால தான் நாங்கள் யாரையும் காப்பாற்ற விரும்பல.
ம்.
அந்த சமயத்தில் தான் மனுதார தரப்பில் சொல்கிறாங்க யாரையும் காப்பாற்ற விரும்பலன்னு சொல்கிறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றத்துடைய ஒரு வழக்கினுடைய வழிகாட்டுதல் இருக்கு. இதுக்கு இந்த அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணி இப்போ சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்கிறாங்களே, அவங்களுக்கு மேலே இருக்கிற உத்தரவு கொடுத்தவங்களும் விசாரணை வளையத்துக்குள்ள வரணும். கமாண்டு கமாண்டு யாருன்னா அது யார் வந்து அவங்கள அதிகாரம் பண்ணுறாங்களோ அவங்களும் விசாரணை வளையத்துக்குள்ள வரணும். அவங்க மேலே எந்த நடவடிக்கை பாயலையே, அந்த இன்ஸ்பெக்டரும் இன்னும் பாயலையேன்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டபோது நீதியரசர்கள், உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் சிபிஐ விசாரணையின் போது அனைவரும் விசாரிக்கப்படுவார்கள். சிபிஐ விசாரணைக்கான அந்த இந்த டாக்குமெண்ட்லாம் தமிழக அரசு சிபிஐ அதிகாரிகிட்ட ஒப்படைக்காது. உயர்நீதிமன்ற பதிவாளர் அவர் கையில வந்து அவர் வெரிஃபை பண்ணிட்டு அவர்தான் ஒப்படைப்பார். அதனால எந்த மாற்று கருத்தும் கிடையாது, நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், யாரையும் விட்டு வைக்காது இந்த விசாரணையில உயர்நீதிமன்றம் கண்காணிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பதில் கொடுத்தாங்க. அப்படி நீங்க பாக்குறீங்கன்னா நாங்கள் திருப்தி, ஏன்னா மேலே கொடுத்தவங்க தப்பிக்க போகக்கூடாது அப்படிங்கிறது இருக்கிறது.
ம்.
இதை குறித்து தான் போராட்டம் பண்றாங்க பொதுமக்கள். அங்கேயும் யார் அம்பை ஏஞ்சினாங்களோ அவங்களையும் உள்ள வளையத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்றாங்கன்னு அது நிச்சயம் கண்காணிப்போம்னு சொல்லி அதுக்கு ஒரு விடை கொடுத்திருக்கிறது உயர்நீதிமன்றம். இப்ப இந்த நஷ்ட ஈடு குறித்து கேட்டுட்டு மத்தியானம் ரெண்டே கால் மணிக்கு வந்து சொல்றேன்னு போனவங்க அந்த ரெண்டே கால் மணிக்கு வந்த உடனே இந்த வழக்கை எடுத்தார் நீதியரசர்கள். எடுத்த பொழுது உயர்நீதிமன்றத்திட்ட அவங்க ஆரம்பிச்சாங்க அரசு தரப்புல ஏழரை லட்சம் என்னமோ. அப்போ உடனே வந்து எதிர் தரப்பு மனுதாரர் தரப்பை பார்த்தாங்க, அவங்க இல்லை. ஸோ அவங்க முன்னிலே தான் இது கேட்டு நாங்கள் ஆர்டர் போட முடியும், ஆணை போட முடியும்னால வருகிற இருபதாம் தேதி ஆகஸ்ட் இருபது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வாங்க இல்லையா சிபிஐ, அன்னைக்கு இந்த வழக்கு திருப்பி பட்டியலிடப்படும். அப்பொழுது இடைக்கால நிவாரணம் வந்து அவங்களுக்கு அளிக்கிறதுக்கு ஆர்டர் ஆணையிடப்படணும். அப்போ மனுதாரர் தரப்பு சொன்னாங்க, நீங்கள் ஆணை இடுவீங்க, ஆனால் அதை பணத்தை டிஸ்பேச் பண்ணுறதுக்கு இங்கேருந்து ஆர்டர் வாங்கணும் அந்த ஆர்டர் வாங்கணும் இழுத்தடிப்பாங்க, அதெல்லாம் நடக்காது, நாங்கள் உயர்நீதிமன்றம் கண்காணிக்குது, அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், அதுக்கான பரிகாரம் போன்றே சேரும், அப்படிதான் எங்களுடைய கருத்து. இது ஒரு நாளும் இந்த மாதிரி ஒரு நிலைமையை உயர்நீதிமன்றங்கள் அனுசரிக்காது. இதை தாண்டி சிபிஐ எந்த அதிகாரத்தையும் பயன்படுத்தி விசாரணை செய்யும் என்பதை உறுதி செய்கிறோம் சொல்லி சொல்லியிருக்காங்க. இது தெரிய வந்தது பொதுமக்களுடைய ஒரு அழுகை குரல், அவங்க படுற துன்பங்கள் அனைத்தையும் கேட்டு அதுக்கு ஒரு முடிவு கொண்டு வரணுங்கிறதுல உறுதியாக இன்னைக்கு உயர்நீதிமன்றம் இருக்குங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. மக்கள் வந்து இன்னொரு தடவை இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் எச்சரிக்குது.
இப்போ அஜித் அஜித் குமாருடைய வழக்குல வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது வந்து வரவேற்கத்தக்கதாக இருக்கு.
அதுக்கப்புறம்
இந்த புகார்தாரர் ஆஹ் நிகிதா அவர்கள் வந்து இன்னைக்கு கல்லூரிக்கு அவர்கள் எப்பவும் போல சாதாரணமா அவங்க கல்லூரிக்கு இன்னைக்கு வந்து வேலைக்காக போயிட்டாங்க. ஆனா அவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையுமே வந்து எடுக்கவே இல்லை அப்படிங்கிறதும் வந்து மக்களுடைய கேள்வியாக இருக்கு இல்லையா?
இந்த நிமிஷத்துல ஒன்று சொல்ல விரும்புகிறேன். உயர்நீதிமன்றம் அதை பற்றியும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு.
ம்
அதாவது இந்த காவலர்கள் கொலை செய்த வழக்கு சிபிஐ கிட்ட கொடுக்குறீங்க, ஆனால் அந்த திருட்டு கேஸ் அதில் எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களா, பின்னாடி அது இறந்த பிறகு எஃப்ஐஆர் போடுறாங்களா, அந்த எஃப்ஐஆர் கேஸை வந்து சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனுதாரர் தரப்புல கேட்டாங்க. உடனே அது உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறோம், அந்த சிபிஐ வழக்கு அது இப்போ திருட்டு வழக்கையும் சிபிஐ தான் விசாரிக்கணும். ஸோ அந்த வளையத்துக்குள்ள நிச்சயமாக நிக்கிதா சிக்குவார்.
ம்
சிபிஐ கையிலேருந்து நிக்கிதா தப்பிக்க முடியாது. இன்னைக்கு வேணா இன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போகலாம். ஆனால் கட்டாயம் திருட்டு வழக்கை விசாரிக்கும் போது புகார் அளித்தவர்கள் அவர்களுடைய நகை அவர்களுக்கு எப்படி வந்ததுக்கு, அது வாங்குவதற்கான பண முகாம் எங்கேருந்து வந்தது, அது எந்த கடையில் வாங்கினார்கள், அந்த ரெசிப்ட் என்ன, எல்லாத்தையும் சிபிஐ என்கொயரியில காட்ட வேண்டும்.
ம்
எந்த இடத்தில் இருந்தது, அதுக்கான வீடியோ ஆதாரங்களோ போட்டோ ஆதாரங்களோ காட்ட வேண்டும். அப்படி காட்டும் பொழுது அவங்க காட்டி காட்டினால் அதுக்கான விசாரணைக்கு அந்த கடையில் வாங்கினா அந்த கடையில தான் என்னைக்கு மேனுஃபேக்சர் பண்ணாங்க, திருட்டு நகையா உண்மையான நகைங்கிறதெல்லாம் போகும். இதெல்லாம் விசாரணை. ஆனால் அதை ஸ்தாபிதம் செய்யவில்லை என்றால் சிக்கிதா நிக்கிதா கட்டாயமாக அவர் மீது இன்னொரு வழக்கும் பாயும், உடனடியாக சஸ்பெண்ட் பண்ண. She is the root cause for the death of the person. அதனால அவங்க மீது த்ரீ not two பாயும். அதனால நிச்சயமா மாட்டுவாங்க. ரெண்டு இன்டர் கனெக்டட் கேஸ்னால சிபிஐ விசாரிக்கும் சொல்லி உயர்நீதிமன்றம் ஆணையிட்டு.
அஜித்குமார் கொலை வழக்குல இந்த கட்ட பஞ்சாயத்து நடப்பதாக ஒரு புகார் மனு வந்து மதுரை கிளை நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறது. இதுல ஐம்பது லட்சம் பெற்று தருவதாக கட்சி பிரமுகர்கள் வந்து பாதிக்கப்பட்டவர்களை மிரட்டுவதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருந்தது இல்லையா? இதற்கு நீதிமன்றம் வந்து இந்த மனுவை எடுத்துக்கொண்டதா?
இல்லை, அந்த மனு வந்து இங்கே வரல, அது செப்பரேட்டாக போயிருக்கு.
ம்
அதில் வந்து அது இந்த விசாரணை போது அவங்க கொண்டு வந்தாங்க புகார்தாரர் மனு தரப்பில், இந்த மாதிரி அவங்கள வா ஏதோ வாகனத்தில் ஏற்றிக்கிட்டு போய் ஒரு இடத்துல நிற்க வச்சு பேசி கீசி பண்ணதாகவும், அதில் டிஎம்கே கவுன்சிலர்ஸ் அங்கே இருக்கிற வட்ட செயலாளர் தான் இருந்ததாகவும், அது வந்து இந்த மாதிரி வச்சு தான் அச்சுறுத்தப்படுறாங்க, வாபஸ் வாங்க, விசாரணை போகக்கூடாது அப்படிலாம் சொல்கிறாங்கன்னு அதெல்லாம் தான் கருத்தில் கொண்டு இனிமே அதையும் மானிட்டர் பண்ணும், அதையும் கண்காணிக்க உயர்நீதிமன்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஜாதி ரீதியெல்லாம் ஏதோ ஏற்பாடு பண்ணி அவங்கள சமாதானப்படுத்த பார்க்குறாங்கன்னு அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது நீதி மாவட்ட நீதி அரசருடைய ஒரே விசாரணையுடைய சிபிஐ தாண்டி இந்த மாவட்ட நீதி அரசருடைய விசாரணைங்கிறது சிபிஐக்கு உதவி புரியும். அவங்க கருத்து மிகவும் துன்புறுத்தப்பட்டு நடத்தப்பட்ட கொலை அப்படிங்கிறது. அதனால இந்த வளையத்துல எல்லாமே இந்த ஐம்பது லட்சத்துக்கு யார் பேசினாங்க, அவங்களோட தொடர்பு என்ன, இதெல்லாம் அவங்க சிபிஐ கிட்ட மாட்டுவாங்க. விசாரணையிலும் போது அப்பியர் ஆகணுங்கிறது தான் இதனுடைய மொத்த வழக்கம் சா சாராம்சமாக இருக்கும். மூணு கேஸும் ஒன்றா வரும். ஒன்று அச்சுறுத்தல், ரெண்டு இந்த திருட்டு கேஸு, இன்னொன்று கொலை வழக்கு.
ம்
மூணுமே சேர்ந்து வரச்ச ஹெவியஸ்ட் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லி நீதியரசர் சொல்றாங்க.
இப்போ
சாதாரண மக்களுக்கு அளிக்கிறத விட அதிகப்படியான இது என்னுடைய கருத்து மோரல்ல மரண தண்டனை கூட வரத்துக்கு முகாந்திரங்கள் அதிகம்.
இப்போ வருகிற ஆகஸ்ட் இருபதாம் தேதி இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் பொழுது இதற்கு சரியான ஒரு தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் இல்லைங்களா?
கட்டாயம் நான் தான் சொல்கிறேனே, இந்த சிபிஐயோட விசாரணையை தொடங்கின உடனே சார்ஜ் ஷீட் போட்டுருவாங்க. சார்ஜ் ஷீட்டில் என்ன யார் யார் வந்து அக்யூஸ்டாக வராங்க, யார் யார் பேரில் எவ்வளோ செக்ஷன் பாயுது, எத்தனை அக்யூஸ்டு, மிரட்டலுக்கான எத்தனை பேர் பேர் செக்ஷன் வருது, நிக்கிதா பேரில் என்ன செக்ஷன் வருது, பொய் வழக்கு தாக்கல் செஞ்சதுக்கான முகாந்திரம் என்ன, எல்லாமே மொத்தம் மூணு எஃப்ஐஆர் வரும். மூணு சாரி மூணு சார்ஜ் ஷீட் வரும். கொலை, திருட்டு, மூணாவது அச்சுறுத்திய பஞ்சாயத்து நடத்துது, கட்ட பஞ்சாயத்து, மூணுத்துக்கும் மூணு சார்ஜ் ஷீட் வரும்.
ம்.
மூணு சார்ஜ் ஷீட் இருந்தாலும் மொத்தமாக விசாரிக்கப்படும். ஆனால் தீர்ப்புரை தனித்தனியாக வரச்ச தனித்தனியான பனிஷ்மெண்ட் வரும். அப்போ வரச்ச அப்போ கன்கரண்டாகவும் வரலாம், தனித்தனியாகவும் வரலாம். ஸோ இதில் எத்தனை பேர் வளையத்துக்குள்ளே வராங்கன்னு தெரியல. ஏன்னா மேலிடம் பற்றியும் விசாரிக்கணுங்கிறது தான் புகார் மனு மனுதாரருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டுள்ளது நீ உயர்நீதிமன்றம். அப்போ யாரை கை காட்ட போகிறாங்கிறது தான் விஷயம். சிபிஐ விடவே விடாது. ஏன்னா அவங்க அதுலேயும் சில உடனே அரசு தரப்பில் சொன்னாங்க, சிபிஐயாக இருந்தாலும் நல்ல அதிகாரிகள் சில பேர் நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்க, அவங்களெல்லாம் கொண்டு போய் போடணும் அப்படின்னு விசாரிக்கிறதுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கணும் புகார்தாரர் சொல்கிறாங்க. யாராக இருந்தாலும் நாங்கள் கண்காணிக்கிறோம் இல்லையா, கவலைப்பட வேண்டாம், நியாயம் கிடைத்தே தீரும். இந்த விஷயம் வந்து பொதுமக்களுடைய கருத்தினால பொதுமக்களுடைய குறைகளை தீர்க்கணுங்கிறது தான் இந்த வழக்கினுடைய சாராம்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.